துரைமுருகன் என்ன சொல்கிறாரு? உதயநிதி நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறையா வாசிக்கணும் அப்படிங்கிறார். ஆனால் உதயநிதி மட்டும் வாசிக்க சொன்னால் எப்படி? stalin ஐயும் படிக்க சொல்லுங்கள். அவர் தான் சுதந்திர தின நாள் என்றைக்குன்னே தெரியல, குடியரசு தின நாள் என்னன்னு தெரியல, பேப்பரை பார்த்து படிக்கிறாரு. அதனால் இவர் வந்து துரைமுருகன் stalin ஐயும் அதிகம் படிக்க சொல்லுங்கள், stalin ஐயும் அதிகம் வாசிக்க சொல்லுங்கள். இதுக்கிடையில் நீங்களும் துரைமுருகன் நீங்களும் கொஞ்சம் அதிகம் படிக்கணும், நீங்கள் பொய் சொல்லாமல் இருக்கணும். அதுதான் இன்றைக்கி ஒரு புருடா விட்டுருக்கார். என்னென்னா அது விஷயமா சொல்லணும், பழைய கதையெல்லாம் அப்பப்போ சொல்லணும்ல உங்களுக்கு. என்ன விட்டுருக்காருன்னா பேட்டி கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆர் கடைசி காலத்தில் அதிமுகவையும் திமுகவையும் ஒன்றா இணைக்கணும்னு நினைச்சாராம், அதுக்குள்ளே அவரை ஒழிச்சு கட்டிட்டாங்கங்கிற அப்படியே சொல்கிறார்.
தனக்கு அப்புறம் கட்சி இப்படி இருக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லையா?
சொல்லணும்னா அந்த கட்சியே இன்னும் 2 நாள் எம்ஜிஆர் நல்லா உயிரோடு இருந்தால் இந்த கட்சியை திமுக ஒப்படைச்சிட்டு போயிருப்பார். கடைசி கட்டம் அதுதான் அவருக்கு. கலைஞரை பார்க்கணும், கொடுத்துடணும்னு சொன்னாராம். அதெல்லாம் அவருக்கு மறுநாள் சொல்ல போகிறேன்னா மறுநாள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் கலைஞர் நேராக அங்கே தானே போனார் ஃபஸ்ட்டு, அவர் தானே போய் பார்த்தாரு.
அதுக்குள்ளே அவரை க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்கிறார். என்ன எம்ஜிஆர் க்ளோஸ் பண்ணுறதுன்னா, எம்ஜிஆர் இயற்கையாக தானே செத்தார், யார் க்ளோஸ் பண்ணால்? அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அமெரிக்கா ஆஸ்பத்திரிக்கு போய் கிட்னி எல்லாம் மாற்றிட்டு மூளையில் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருந்தார். இயற்கை மரணம் தான். அண்ணாதுரையை உங்கள் தலைவர் க்ளோஸ் பண்ணிட்டதாக தான் அப்போ பேசுனாங்க. நீங்கள் வந்துட்டு எம்ஜிஆர் யார் க்ளோஸ் பண்ணால்? எம்ஜிஆர் மனைவி வீட்டில் தான் இருந்தார். அதனால் அவர் யாரையும் க்ளோஸ் பண்ணலை. திமுகவையும் அதிமுகவையும் இணைக்கும் முயற்சிக்கு எம்ஜிஆர் என்றைக்கும் ஆதரவாக இருந்ததில்லை. ஒரு பயங்கரமான பொய்யை பேசுகிறார் இந்த துரைமுருகன். துரைமுருகன் ஒரு நம்பிக்கை துரோகி. எம்ஜிஆர் காசில் படிச்சுட்டு அவருக்கே எதிராக இருந்தார், அது நாட்டுக்கு தெரியும். கட்சியை சேர்க்கிறேன்னா எப்படி? நான் நடந்த விஷயத்தை சொல்கிறேன். எம்ஜிஆர் சிஎம் ஆகிட்டார் 77இல். 79 கருணாநிதி என்ன பண்ணுறாரு? இனி நமக்கு முன்னேற்றமே கிடையாது, இனி நமக்கு எதிர்காலமே கிடையாது, எம்ஜிஆர் காலில் விழுகிறது தான் ஒரே வழி. ஆனால் காலில் விழுந்தால் எம்ஜிஆர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு ஒரிசாவில் முதலமைச்சராக இருந்தார் பிஜு பட்நாயக். இன்றைக்கி இருக்கார் நவீன் பட்நாயக் அவங்க அப்பா. அந்த பிஜு பட்நாயக் காலில் போய் விழுந்தார் கருணாநிதி. எப்படியாச்சும் எம்ஜிஆர்கிட்ட சொல்லி அதிமுகவை எங்களோட சேர்த்துருங்க, எம்ஜிஆரே முதலமைச்சராக இருக்கட்டும், நான் கட்சி தலைவராக மட்டும் என்ன வச்சுக்கிறேன் அப்படின்னு காலில் போய் விழுந்தார் பிஜு பட்நாயக் 1979. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த துரைமுருகன் பயங்கரமான ஏமாற்று ஆசாமி, இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லுவார், நம்பாதீங்க. அப்போ என்ன பண்ணார், பிஜு பட்நாயக்கு சென்னைக்கு வந்தார். எம்ஜிஆர் போய் பார்த்தார்.
கருணாநிதி இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்களே முதலமைச்சராக இருக்குமா, அவரை வந்து கட்சிக்கு மட்டும் தலைவராக வைக்கணுமா அப்படின்னு ஒன்று எம்ஜிஆர் எல்லா முக்கியமான தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேசினார். அதில் நெடுஞ்செழியன் அவங்கெல்லாம் கருணாநிதி கூட இருந்தவங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, நம்பாதீங்க, நாகப்பாம்பு கொத்திரும். என்னென்னா அவர் ஐடியா என்னென்னா, உங்களை அதிமுகவையும் திமுகவையும் இணைச்சிட்டு உங்களை முதலமைச்சராக வச்சுட்டு அவர் கட்சி தலைவராக இருந்து திருப்பி உங்களை டிஸ்மிஸ் பண்ணுவார். அப்புறம் நீங்கள் திருப்பி போய் அதிமுக ஆரம்பிக்க முடியாதுல்ல, அதனால் ஜாக்கிரதையாக இருங்கன்னார். எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, எனக்கு முதலே தெரியும், நான் நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்ட்டு அதிமுக அதிமுக இணைப்புக்கு சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லிவிட்டார். இப்படி தான் முடிஞ்சது அது. இப்போ துரைமுருகன் என்ன சுற்றுறாருன்னா, எம்ஜிஆர் சாகிறதுக்கு முன்னாடி இணைக்கணும்னு நினச்சாராம். எம்ஜிஆர் என்றைக்குமே கருணாநிதியை நம்பியதில்லை. கருணாநிதி கொஞ்சம் நெஞ்சம் இதாக பண்ணார். உலகம் சுற்றுவாலிபனை தீ வச்சு கொடுத்தோன்னு அந்த படத்தை இப்போ நெகட்டிவானு ட்ரை பண்ணவர். 1972 கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணவர். எம்ஜிஆர் எலெக்ஷனில் நிற்கும் போதெல்லாம் யார் யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு மிரட்டினவர். நல்லது செய்தவருக்கு கெட்டது செய்தவர். 1977 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே மூக்கா முத்து கருணாநிதியோட பையன் கெட்ட வார்த்தையில் திட்டி அடிக்க வந்தார், வீட்டு வாசல் வெளியில் வான்னார். நான் மரியாதையை சொன்னேன், அவ்வளோ மரியாதை இல்லாமல் கருணாநிதியை கூப்பிட்டார். அப்போ அங்கே இருந்த போலீஸ் அதிகாரிகள் கருணாநிதி முன்னாள் முதலமைச்சருங்கிறதுனால 2 போலீஸ் இன்ஸ்பெக்டருங்களை போட்டிருந்தாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணி உளவுத்துறையிலேருந்து எம்ஜிஆருக்கு வந்தது. மூக்கா முத்து வாசலில் நின்று சண்டை போடுறாரு, கருணாநிதியை கெட்ட வார்த்தையை திட்டி வெளியில் வான்னு கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அப்போல்லாம் லேண்ட்லைன் ஃபோன் போட்டு ஃபோனில் சொல்கிறார், என்ன மூக்காமுத்து வந்து தகராறு பண்ணுறாப்லையா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாங்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பண்ணாது. இதே இது கருணாநிதியாக இருந்தால் என்ன வேலை பண்ணியிருப்பார்? எம்ஜிஆருக்கு ஒரு பையன் இருந்து தகராறு பண்ணியிருந்தா தூண்டி விட்டு இருப்பார், தூண்டி விட்டு குழம்பிய குட்டையில் மீன் பிடிச்சிருப்பார். ஆனால் எம்ஜிஆர் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கருணாநிதி சொன்னது, போலீஸ் கீலீஸ் வச்சு அடிச்சிடாதீங்க அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி 5 ஸ்டண்ட் மாஸ்டர்களை ஜீப்பில் அனுப்புகிறார் எம்ஜிஆர். அவங்க போய் அவரை அடிக்காமல் தூக்கிட்டு வாங்க. மூக்காமுத்து அவங்க தூக்கிட்டு வந்தாங்க. மூக்காமுத்து இன்னும் உயிரோடன் இருக்கிறார். அவங்க அப்பா வந்து அவருக்கு நம்பர் 1 எதிரி. இந்த குடும்பம் பூரா அவரை ஒன்றும் கவனிக்கலை. வெறும் அதாவது 1,76,000 கோடி அடித்த கொள்ளையில் ஒரே 1 கோடி தான் மூக்காமுத்துவுக்கு கொடுத்துருக்காங்க. மூக்காமுத்து இன்னும் வாடகை வீட்டில் இருக்கிறார். இன்னும் அவர் எம்ஜிஆர் ரசிகர். நான் எம்ஜிஆரை பாராட்டுறதுக்காக சொல்லலை, அங்கே உள்ள நடப்பது எனக்கு தெரியும் நல்லா. அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கிறார். சாப்பாடு போய் கொடுக்குறாங்க, அப்போ தான் கதவை திறக்கிறாங்க, சாப்பிட்றாரு, படுத்துறாரு. கடைசி என்ன பண்ணாங்க தெரியுமா? அவர் நடித்த மூக்காமுத்து நடித்த படத்தை டிவியில் போடுறாங்க. எந்திரிச்சு பார்ப்பாரான்னு அப்படியே அப்படி திரும்பி பார்க்குறார், மறுபடியும் படுத்துறார். ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை போட்ட உடனே துள்ளி குதித்து எந்திரிச்சு உட்காந்து பார்க்குறாரு. இன்னைக்கு வர ஏன் பார்க்க ஏன் அப்படி செய்கிறாருன்னா, அப்பா செய்யாததை எம்ஜிஆர் செய்தார். அன்றைக்கி தூக்கிட்டு வர சொன்னார். அங்கேருந்து தூக்கிட்டு வந்து நேராக ராமபுரம் தோட்டம் போனாங்க. ஏன்ப்பா அப்பாட்ட தகராறு பண்ணுற? அவர் கேட்டது, செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறார், உனக்கு எவ்வளோ வேணும்? 1977 அவர் கேட்டது, எனக்கு மாதம் 10,000 வேணும்னாரு. அவ்வளோதானே, 1ஆம் தேதி ஆனால் தோட்டத்துக்கு வா, ராமபுரம் தோட்டத்துக்கு, நான் கொடுக்குற அந்த பணத்தை அப்பாட்ட போய் சண்டை போடாத அப்படின்னு மாதம் மாதம் மூக்கா முத்துவுக்கு பணம் கொடுத்தார். கருணாநிதி எதிரின்னு தெரிஞ்சோம். கடைசி பணம் கொடுத்தோன்னே மூக்கா முத்து அவர்கிட்ட போய் கேட்டார், பெரியப்பா நான் உங்கள் கட்சியில் சேர்றேன், என்னை admk சேர்த்துக்கங்கன்னாரு. அப்போ எம்ஜிஆர் சொன்னது, உங்கள் அப்பா ஒரு கட்சியில் இருக்கும்போது நீ அவருக்கு எதிராக என் கட்சிக்கு வரலாமா? நீ வந்தாலும் நான் உன்னை சேர்க்க மாட்டேன். எவ்வளோ பெரிய பெருந்தன்மை பாருங்கள். கருணாநிதிக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இப்படிப்பட்ட மனிதர் பண்ணார். அதுக்கப்புறம் கடைசி வரை அவருக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அதே எம்ஜிஆர் கொஞ்ச நாளாகி 79 தான் ஆனோடனே இந்திரா காந்தி கூட போய் சேர்ந்துக்கிட்டு எம்ஜிஆர் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யுங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் செய்ய வைத்தார். அப்பவும் எம்ஜிஆர் வந்து சரி, அவங்களுடைய குணம் கொட்டுவது அவர் குணம், மற்றவர்களுக்கு உதவுவது என்னுடைய குணம். அவர் ஒரு தேள், தேளுக்கு ஆள தெரியாது. தேளை நீங்கள் போய் காப்பாற்றணுன்னா பிடிச்சிங்கன்னா கொட்டும், இப்போ காப்பாற்ற வந்தவர்களே கொட்டும். அந்த தேளின் குணம் கொண்டவர் தான் கருணாநிதி. ஆனால் இவர் வந்து மன்னிக்கக்கூடிய குணம், உதவக்கூடிய குணம் இருந்தவர்.